இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோன்னா, ஒரு வாழை இலையை ஃபுல்லாக வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறால் வறுவல், மீன் வறுவல், பக்கத்தில் ஒரு முட்டை, பக்கத்தில் ஒரு சிக்கன் கிரேவி. தம்பி சாப்பாடு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணே.
இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க என்ன சாப்பாடு? புலவு சாப்பாடா ஒயிட் சாப்பாடா?
புலவு சாப்பாடுண்ணே.
சிக்கன் புலவு.
சிக்கன்
தம்பி எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்குது. கிரேவி எப்படி இருக்குது?
அட்டகாசமாக இருக்கு.
அட்டகாசமாக இருக்குது. புலவு சாப்பாடு,
சிக்கன் கறி
சிக்கன் கிரேவி, புலவு சாப்பாடு சூப்பராக இருக்குது.
சூப்பராக.
அன்பார்ந்தவர்களுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஹோட்டல்லையே நம்மளே சாப்பிட்டு என்னென்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு தான் சொல்ல போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நம்ம ஹோட்டல் சாப்பாடை நம்ம டேஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம்னா அந்த கண்டென்ட் நான் ரெடி பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலை, அதுக்கப்புறம் குழம்பு மீன். இந்த மீன் என்ன மீன் கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ சீசன் மீன், மத்தி மீன் சொல்லுவோம். பக்கத்தில் வறுவல் மீன் என்ன மீன் கேட்டிங்கன்னா, இந்த மீன் வந்து அதாவது கோலான்னு நம்ம சொல்லுவோம். இது சிக்கன் கிரேவி கையில் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரான், அதாவது இறால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மீன் தான் கோலா மீன். இது வந்து சீசனுக்காக அந்த டயத்தில் தான் வரக்கூடிய மீன். அதுவும் இல்லாமல் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு வேறு லெவல் சுவையாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறதோட நம்ம ஹோட்டலுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அந்த மீனுமே வந்து குழம்புல மத்தி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மக்கள் சாப்பிட்றதோட அதை ரொம்ப விரும்பி கேரளா பகுதிக்கு இந்த மத்தி மீனை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் உள்ள மீனவர்கள். நம்ம எவ்வளோ தான் பெரிய மீனை வந்து நம்ம மீன் குழம்புல போட்டு சமைச்சாலும் கூட அந்தளவு வறுவலில் டேஸ்ட்டாக இருக்கும் ஒழிஞ்சு குழம்புல அந்தளவு டேஸ்ட் இருக்காது. காரணம் பெரிய மீன் அந்தளவு வந்து குழம்புக்கு டேஸ்ட்டுக்கு வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய பார்த்திங்கன்னா இந்த மத்தி மீனாக இருந்தாலும் சரி, அப்புறம் நம்ம ரெண்டு மீன் போடுவோம். இன்னொன்று பொருவா பொடின்னு ஒன்று போடுவோம். அதுவுமே வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோலா மீன் பார்த்திங்கன்னா எங்கள் டயம் வந்து சீசனில் எங்கள் ஊரில் வந்து வரக்கூடிய மீன் எப்பொழுதுமே ரெகுலராக கிடைக்காது. இந்தமாரி மீன் பிடி தடைக்காலம் வந்துச்சுன்னா அந்த மீன் இருக்கும், அதுக்கப்புறம் வராது. இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த மீன் எப்படி திரும்ப செய்வாங்க, நைட்டு தான் வரும் தெருவுக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி அளவில் வரும். இந்த நைட்டு இந்த மீனை வறுத்து வச்சு சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு மணி பன்னெண்டாயிரம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இறாலை போட்டு ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு அடித்து விட்டு இறாலுக்கும் அந்த ஒயிட் சாப்பாடுக்கும் வந்து நம்ம தனித்தனியாக சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட்டு, இந்த மசாலா டேஸ்ட்டு ஒரு பக்கம், அப்புறம் அப்படியே வடை வடையான உள்ள இறால், இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஏரியாவில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால பார்த்திங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ தான் மீன்பிடி தடை காலம் முடிஞ்சிருக்கு. அதனால் நம்ம ஹோட்டலில் வந்து சில ஐட்டம் தான் இப்போதைக்கு கிடைக்கிறது, அதாவது கடல்லேருந்து வரக்கூடிய சில ஐட்டம் பண்ணுறோம். இனிமேல் பார்த்திங்கன்னா எல்லா சீ ஃபுட்டுமே ரெடியாக இருக்கும். அது நம்ம சப்ஸ்கிரைபரு வரும்போது ஃபோன் பண்ணி என்னை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சொல்கிறதோட நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் நிறைய நம்ம சேனல்லே நம்ம போடுறோம். நம்ம ஹோட்டலுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் சாப்பிட்டுட்டு அவங்க சொல்கிற இதெல்லாம் நான் வீடியோவை கூட போட்டுட்ருக்கிறேன். அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்கிறத விட இப்போ வந்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு. அடுத்தது நம்ம வந்து இந்த கிரேவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இது நம்ம ஓலைப்பொட்டி சாப்பாட்டுக்கு உள்ள கிரேவி. ஓலைப்பொட்டி கொடுக்கும்போது இந்த கிரேவியும் கொடுப்போம். அந்த கிரேவி அடுத்தது அதுவுமே சாப்பாடில் அப்படியே வந்து அதையும் அந்த வெள்ளை சாப்பாடு வெள்ளை சாதத்தில் அது ஒரு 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 கலவை கலந்து அதுக்கப்புறம் அதை சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டுமே வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இப்போயே வந்து நாக்கு ஊறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் நம்ம நிறைய போட்டுனா சாப்பிட முடியாது, நானும் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன். இந்த சிக்கனை உடச்சி சாப்பிடும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், நான் என்னோடய ஹோட்டலுக்காக நான் சொல்ல வரல, டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டு தான். இங்கே நம்ம ஹோட்டலுக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே இந்த சிக்கன் கிரேவிக்குன்னே நம்மளுக்கு வாடிக்கையாளர் நிறைய பேர் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த முட்டையை அப்படியே பாதியாக உடச்சிட்டோம். உடச்சி அதையும் மசாலாவில் போட்டு அதையுமே சாப்பிட்டாச்சு. இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் நாகப்பட்டினமோ இல்லை வேளாங்கண்ணிக்கு வந்தாலும் சரி, நாகூர் தர்காவுக்கு வந்தாலும் சரி, நம்ம ஹோட்டலுக்கு வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அப்புறம் நீங்கள் வெளியிலேருந்து வரும்போதே எனக்கு கால் பண்ணிடுங்க. நான் இத்தனாம் தேதி வரேன், மீன்னா இந்த மீன் வேணும், இறால்னா இது வேணும், இத்தனை பேர் வரும், எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னா செஞ்சு கொடுறான்னு கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ செஞ்சு கொடுத்துறோம். ஒரு வழியாக அப்படி இப்படி இலையை போட்டு முடிச்சாச்சு. இறாலையும் பாக்கி நம்மளால் அதுக்கு மேலே சாப்பிட முடியல. ஏன்னா ஹோட்டலில் இருந்து இருந்தது நம்மளுக்கு வந்து அந்தளவு பசிங்கிறதே இல்லாமல் போச்சு.
அண்ணா சாப்பாடு எப்படி இருக்குது?
பிரமாதம்.
சூப்பராக இருக்குது. எங்கேருந்து வரீங்க?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். இப்போ உங்கள் ஊர் சாப்பாடுக்கும் என்ன நம்ம கடை சாப்பாடுக்கும் வித்தியாசங்கள்?
எங்கள் ஊர் சாப்பாடு மாதிரியே இருக்கு.
உங்கள் ஊர் சாப்பாடு மாதிரியே இருக்குது. நல்லா இருக்குது.
செம்ம.
செம.